ஸ்ரீமதே கோபால் தேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்னன் வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடனே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே அப்படிங்கச்சியே எம்பெருமானை உருகி கூப்பிடுறார்கள். என்ன அப்படின்னா மால்னா வியாமோகம்னு அர்த்தம். இந்த எம்பெருமான் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு பற்று. ரங்கநாதன் எழுந்தருளுகிறான். ஒய்யாரமாக நடை போட்டுன்னு வந்துட்டு இருக்கான். ஒய்யாரமாக நடை போட்டுன்னு வந்துட்டு இருக்குச்சே, ஆற்றுல உட்காந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஓடி போய் சேவிக்கிறான். எத்தனையோ காரியங்கள் இருக்கும், ஆற்றுல கல்யாணங்கள் இருக்கும், அன்றைக்கி தான் நிச்சயதார்த்தம், ஏதோ நடந்துட்டு இருக்கும். நடுவில் போய் ரங்கனை ஒரு தடவை சேவிச்சிட்டோம். அதுதான் இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவாளுக்கு முன்னெல்லாம் என்னென்னா, என்ன நகை அணிகிறான் எம்பெருமான் அப்படின்னு காமிச்சு தருவா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பத்ததி. தினந்தோறும் சாத்துப்படி நகை வேறு, ஒவ்வொன்றும் மாறும். ஒரு நாள் அணிந்ததை எம்பெருமான் மறுநாள் இல்லை, திருப்பி முந்நூற்றி அறுபத்தாறாவது நாளில் தான் அணிவான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் எம்பெருமானுக்கு தனித்தனி வகையாக அந்த ஆபரணங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி சாத்தினது திருப்பி இன்றைக்கி பார்க்க வேண்டியது இனிமேல் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் கழிச்சு தான் பார்க்க முடியும். அறுபத்தாறாவது நாளை தான் பார்க்க முடியும் இல்லையா? அது மாதிரி இது தினந்தோறும் இருக்குது. இதை தவிர உற்சவ காலத்துக்குன்னு ஒன்று இருக்குது. புறப்பாடுக்கு முன்னாடி ஒன்று போட்டுன்னு இருப்பான். புறப்பாடு ஆகும்போது ஒரு வேற சாத்துப்படி இருக்கும். அதுக்கு அதுக்கு வந்து ஓடி வந்து வைப்பான். நித்தியப்படியில் சாத்தின்னு தானே இப்போ என்ன சாத்திக்கிறான் எம்பெருமான் அப்படின்னு. அந்த எம்பெருமான் மேலே மாறாத பற்று, அழகு. எம்பெருமான் ஒரு வசீகரம் தான், அதில் சொல்லவே வேணாம். ரங்க ராஜன் இல்லையா, அப்படி ராஜா மாதிரியே இருப்பான். பார்க்கறதுக்கே ராஜா மாதிரி ஜம்முன்னு இருப்பான். எழுந்து வரல அந்த அருளல்ங்கிறார் இல்லையா, அது சாதாரண விஷயம் இல்லை. சாதாரண மனுஷாலாம் நடந்து போகிறது பார்த்தேன்னா அப்படி கோணலமாலாம் இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று ஏதோ ஒரு மேனரிசம் அதில் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நன்னு நன்னா நடந்தால் பரவாயில்லையேன்னு மனசுக்கு தோணும் எதிர்க்க வரிசையே நமக்கு. ஆனால் ரங்கராஜன் நடக்கச்சியே இவன் தான் ராஜன், இவன் தான் ராஜன், ராஜன்கிற பதத்துக்கு இவன் ஒருத்தந்தான் அப்படி ஏத்திங்கிற மாதிரி. மாலே இந்த வியாமோகம் எப்பேற்பட்டதான வியாமோகம் அப்படின்னா, தேனீக்கெல்லாம் என்ன பண்ணுறது, வண்டுகளெல்லாம் அப்படி பறந்து போய் பூக்கள்லேருந்து மகரந்தத்துலேருந்து தேனை அப்படி உறிஞ்சுக்கிறது. நன்னா உறிஞ்சி என்ன பண்ணுறது, தான் சாப்பிட்டது போக மீதி இருக்க தேனை கொண்டு வந்து தேன் அடையில சேர்த்து வைக்கிறது. இந்த தேனடை எப்படி இருக்கும், அமாவாசைக்கு மொதல் நாள் அப்படியே சொட்டா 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 இருக்கும் இல்லையா? அதுலேருந்து பிழிஞ்சு காமிப்பா, நேராக எடுத்துன்னு வரேன் சுவாமி, இதை வாங்கிக்கோங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவா இல்லையா? ஒரிஜினல் தேன் அப்படிம்பா. அது பச்சை பசும்பொன்னைன்னு சொல்கிற மாதிரி தேனை, தேனுக்கும் நிறையா உதாரணங்கள்லாம் உண்டு. இந்த உதாரணங்கள்ல ரொம்ப முக்கியமானது தேன் தான். என்ன தேன் அப்படின்னா மலை தேன் பாரு இல்லையா, அது ரெண்டு விதமான ஒன்று. இந்த தேனை பார்க்கச்சியே மலைக்கணும், ஏன்னா அது பெருசாக இருக்கும். மலைத்தேன் பார்த்தேன்னா பாறையில் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஒன்று. அதுலேருந்து வர அந்த எசன்ஸ் இருக்கே, ஒரிஜினல் தேன் இல்லையா, தேன் கூட்டிலேருந்து வருது இல்லையா, அதுவும் வழிய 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 வழியே இருக்கும், நிரவதிகமாக இருக்கும். அதனால எப்படி அனுபவிக்கிறதோ அதை பார்க்கச்சே மனசு பூரிச்சிடும், பார்க்கச்சே மனசு பூரிச்சிடும். சாப்பிட்ட விட்டு மனசு பூர்றது வேற, பார்க்கச்சே மனசு பூரிக்கணும். அதுதான் என்றைக்குமே வஸ்துக்கு லட்சணம், அதுதான். பார்க்கச்சே மனசு பூரிக்கணும். ஆஹா நன்னா இருக்கே, வைரம் வைடூரியம் கோமேதகம் அப்படின்னு பார்க்கச்சே ஆஹா ஏதாவது ஒன்று வாங்கினா பரவாயில்ல, ஏதோ ஒன்று வாங்கினா ஒன்று வாங்குறதுக்கு தான் சான்ஸ் இருக்குங்குச்சு அப்படியே பார்த்துட்டே இருப்பா, இதில் எது நமக்கு ரொம்ப மோகமாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி எம்பெருமானோட இதுக்கே இப்படி இந்த வஸ்துக்களுக்கே இவ்வளோ மோகம்னா அந்த எம்பெருமான் எப்பேற்பட்ட மோகனா இருப்பான் அவன் இல்லையா? அதனால தானே வசதியாக இந்த மோகன ஸ்வரூபமாக ரூபம் எடுத்துட்டு வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் இல்லையா, அவ்வளோ அழகாக இருப்பான். மோகினி அவதாரம் ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப மோகனாங்கமாக இருக்கும். ராட்சசர்கள்லாம் மயங்குறான், நாம் நாம் மயங்குறோம், ராட்சசர்களும் மயங்குறாளாம். அந்த மாதிரி மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல். அம்மாடியம்மா என்ன காலங்காத்தால யார் சொன்னா உங்களெல்லாம் இந்த குளூரில் போய் தீத்தா மாட்டு வர சொன்ன? நானா சொன்னேன்? எதுக்கு காலங்காத்தால வட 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 வடன்னு வந்து நிற்கிறேலே அப்படின்னா, இவன் ராஜா மாதிரி அலங்காரம் பண்ணின்னு இருக்கான். அதுக்கெல்லாம் என்னன்னா மையிட்டு எழுதோம் மலரட்டுனா முடியும் இல்லையே, அப்படி ஒரிஜினல் ஸ்டைல். இதுதான் ஒரிஜினல் அழகு இல்லையா? எல்லாத்தையும் சேர்த்து விட்டு பார்க்குற அழகு வேற. அச்சோ மேக்கப்போட பார்க்கச்சே வேற மாதிரி இருந்தது, இப்போ வேற மாதிரி இருக்கு இல்லையா? நிறைய பேர் அடையாளமே புரியாது. அந்த மாதிரி மேலையார் செய்வனகள் வேண்டவன கேட்டியல். பாடி நாங்கள் அதை பண்ணலை, பெரியவாள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கா இந்த உபாசனை அனுஷ்டானம்ங்கிறது, அதனால இது அவ காண்பிச்சு தர வழிங்கிறதுனால இது அனுசந்தானம் பண்றோம் அப்படிங்கிறாள. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல் மன. சரி உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கேன் காலங்காத்தால விடியற் காலையில் வந்திருக்கேல, என்ன வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறாளாம். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. அது எப்படி இருக்குன்னா, மெய்ச்சூதி சங்கம் எடுத்தான் நல்வேயூதி பொறையுடை மன்னர்காய். அவன் என்ன பண்ணான்னா இந்த பஞ்சபாண்டவாளுக்காக சங்கத்தை எடுத்தானா. அப்படி சங்கத்தை எடுத்துட்டு ஊதுனா இந்த சங்கத்தை ஊதுற சத்தத்தை கேட்ட உடனே துரியோதன் படியில படையில பாதி படைகள் க காலியா போடுது, பாதி படைகள் காலியா போடுது. போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா சாந்தமா இருக்கிற சங்கம் வேணும். சால பெரும்பறையே பல்லாண்டை சீப்பாரே நகரான்னு சொல்லுவா. அது என்ன டங்கு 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 சத்தம் கேட்கும், ஒரு கிலோமீட்டருக்கு. இன்றைக்கும் தேப்பெருமாளுக்கு உண்டு நகரான்னு.
உஸ்-, உற்சவத்தில் வாசிச்சுட்டே போவா. அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இருக்கவனுக்கு கால் விழும், பெருமாள் புறப்பாடாயித்து கங்கனா மண்டபம் போய் சேவிக்கணும் இல்லையா? அதான் சால பெரும்பறையே பல்லாண்டி இசைப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே ஆளி நிலையாய் அருளேலோரம்பாவாய். கோல விளக்கே கொடியே விதானமே, முன்னாடி விளக்கு தீபங்கள்லாம் ஏத்தி ஏத்தின்னு போறா, தீவட்டிங்கிற இல்லையா, திருவடி பந்தம்னு அதுதான் த-, வைணவ பாஷை. ஆளின் நிலையாய் அருளேலோரம்பாவாய். ஆலமா மரத்தின் மேல் ஒரு பாலகனாய் நம்ம ஊர் ஆழ்வார் காமிச்சு கொடுத்தாரு இல்லையா, ஸ்ரீரங்கத்து ஆழ்வார் தான் காமிச்சு கொடுத்தாரு அதை இல்லையா. அது மாதிரி இந்த ஆளின் நிலையாய், ஆள் இத்தனோடு தான் இலை, அதுக்குள்ள பாலகனாய் இருக்கான். ஞாலமேழும் உண்டானா, இத்தனோண்டுக்குள்ள எஞ்சான் வயிற்றை அடுக்கி அதுக்குள்ள என்னடான்னா ஈரேழு பதினாலு லோகத்தையும் சாப்பிட்டு விடுறானா எம்பெருமான். ஆழ்வார்கள்லாம் பூரிக்கிறான். இப்பேற்பட்டதான அழகு, கொள்ளை அழகு கொட்டியிருக்கு ரங்கராஜன் மாலே மணிவண்ணா. அதனால தான் எல்லாம் அவன் மேலே மாலா ஒருகிண்டு அவனோட சேர்ந்த சேர்க்கைக்கு தான் அது வந்திருக்கா. நாராயண நாராயண நாராயண.